இன்று சனி பிரதோஷம். இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றுங்க, சிவனோட அருள் கிடைத்து போதும் அப்படிங்கிற அளவுக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லைங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
மகா பிரதோஷம் இந்த இரண்டு பொருட்களும் மேலே ஒரு தீபம் ஏற்றி வச்சு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அப்படியே கேளுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே சிவ கடாட்சம் ஏற்படுங்க. அது என்ன தீபம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி வீடியோ உங்களுக்கு வரதுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கிங்க. எந்த நேரத்தில் ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது சனி மகா பிரதோஷம் ஏற்கனவே ஆவணி 1ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஒரு சனி பிரதோஷத்தை நம்ம பார்த்துட்டோம். இது ஆவணி மாதமும் ஆகஸ்ட் மாதமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரங்களில் இரண்டாவது வரக்கூடிய சனி பிரதோஷம். ஒரு மாதத்தில் ஒரு சனி பிரதோஷம் கிடைக்கிறது பெரிய ஒரு விஷயம்தாங்க. ஆனால் இந்த ஆவணி மாதமும் ஆகஸ்ட் மாதமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு 15 நாள்லையே பார்த்திங்கன்னா 2 சனி பிரதோஷம் வந்திருக்கு. ஒருவேளை ஆவணி 1ஆம் தேதி ஆகஸ்ட் 17ஆம் தேதி சனி பிரதோஷத்தை நீங்கள் வழிபடாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த நாளில் கிடைக்கக்கூடிய சனி பிரதோஷத்தை மறக்காமல் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. பணக்குழப்பம், மனக்குழப்பம், தேவையில்லாத பயம், பதட்டம், தீராத நோய் மாதிரி பல விஷயங்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக்கோங்க. பிரதோஷம் நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வித தோஷங்களையும் நீக்கக்கூடிய, வேரோடு அழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாள் தான் இந்த பிரதோஷம். அப்பேற்பட்ட பிரதோஷ சனிக்கிழமையில் இன்று வந்திருக்குது. ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு சனி பிரதோஷத்தை நீங்கள் முறையாக வழிபட்டீங்க அப்படின்னா 5 வருடங்களுக்கு இருக்கக்கூடிய பிரதோஷத்தை வணங்கி ஒரு பலனை நீங்கள் ஒரே நாளில் பெற முடியுமா. அப்பேற்பட்ட சனி பிரதோஷத்தை நீங்கள் தவற விடாதீங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில் பிரதோஷ வழிபாடு இருந்ததில்லை, பிரதோஷத்துக்காக விரதம் இருந்தது அப்படிங்கிறது நினைக்காதவங்க இந்த ஒரு வழிபாட்டு முறையை இந்த நாளில் இன்னைக்கு கண்டிப்பாக மறக்காமல் அபிஷேகத்துக்கு செய்யுங்க, அர்ச்சனை செய்யுங்க. அதாவது பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இந்த நேரத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலய கோயிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு சிவனோட அனுமதி வேணும்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு சிவன் கோவிலுக்கு ஒரு விளக்கு ஏற்றி கோவிலுக்குள்ளே நுழையணும் அப்படின்னாலே சிவனோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதை பண்ண முடியும். அப்பேற்பட்ட விஷயத்தை வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. ஒருவேளை பிரதோஷ வேலை போக முடியாத நாளை தினம் திரையோதசி, அதாவது இந்த பிரதோஷ திதி வரக்கூடிய இந்த திரையோதசி இருக்கும். மாலை நேரத்தில் போக முடியாதவங்க காலை நேரத்தில் போங்க. இல்லைன்னா உங்களால் வேலையில் எல்லாம் கலந்துக்க முடியல அப்படின்னா பரவாயில்ல, பிரதோஷத்துக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வழிபாடு கூட நந்தி தேவரையும் சிவபெருமானையும் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. உங்களோட பாதம் சிவ ஆலயத்தில் பட்டு உங்களோட கோரிக்கைகளை நீங்கள் கேட்கும்போது அது எல்லாம் உடனே நடந்துடும். குறிப்பாக நந்தி தேவர் காதில் ரகசியங்களை வேண்டுதலை சொல்லிட்டு வந்தீங்கன்னா அதை நந்தி தேவர் சிவபெருமான் கிட்ட சொல்லுவார் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த நாளை பிரதோஷத்தை அன்னைக்கு சிவ வழிபாடு, நந்தி வழிபாடு எல்லாத்தையும் முடிச்சிட்டு கடைசியாக தாயார் வழிபாடு முடிச்சிட்டு கோவிலில் ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு நிமிடமாவது நீங்கள் வந்து உட்கார்ந்து கண்களை மூடி மனசை ஒரு நிலைப்படுத்துங்க. ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இதெல்லாம் நீங்கிடும், உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்கிடும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தையும் வீட்டோட பூஜை அறையில் பிரதோஷ வேளையில் சொல்லக்கூடிய மாலை 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே இந்த நேரத்தில் ஏற்ற கோவிலுக்கு போக முடியாதவங்க அப்படின்னு கூட வீட்டில் வந்து சிவபெருமானையும் நந்தி தேவரையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து இரவு 7 மணி 8 மணிக்கு கூட இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கான பொருள் அப்படின்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவங்கன்னு யார் வேணாலுமே ஏற்றி வைக்கலாம். எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. இந்த தீபம் குறைஞ்சது ஒரு 15 நிமிடமோ அரை மணி நேரமோ வந்து எரிந்தால் கூட போதும். அதுவே ஒரு முழு பலன்களையும் உங்கள் வீட்டில் ஏற்படுத்திடும். இந்த தீபத்துக்கு என்ன தேவைன்னு சொல்லி இருந்தோம் இல்லையா, அந்த 2 முக்கியமான பொருட்கள் சிவபெருமானுக்கு உகந்த பொருள் தாங்க. அதுதாங்க முதல் பொருள் இலை. அந்த இலை என்ன அப்படின்னா வில்வ இலை. சிவபெருமானுக்கு உகந்த பொருள்னு நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். ருத்ராட்சத்தில் ஆரம்பித்து விபூதி திருநீர் வரைக்குமே போகலாம். அதில் ஒரு முக்கியமான பொருள் தான் வில்வம். வில்வ அர்ச்சனை ஒருத்தவங்க சிவபெருமானுக்கு செய்கிறாங்களோ அவங்க கேட்டது கிடைச்சிடும். அதனால் வில்வ இலைகளை ஒரு 5-6 இலைகள் இருக்கிற மாதிரி பறிச்சுட்டு வந்துக்கோங்க. எல்லா விதமான கோவில்களையுமே ஓரளவு வில்வ இலை வந்து கிடைக்கும். சில பேர் வீடுகள்லையே வில்வ மரம் வளர்ப்பாங்க. ஒருவேளை பக்கத்தில் இல்லையா சிவ ஆலயத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா வெளியில் கடைகளில் கூட வந்து விற்பாங்க. அதை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். பக்கத்தில் மரம் இருந்தாலும் பறிச்சிடலாம், வாங்கிட்டு கூட நீங்கள் வந்துக்கலாம் தாராளமாக. அடுத்ததாக ஒரே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய தானியம். பொதுவாக சந்திர பகவானுக்கு தானியம் நெல் தான். ஆனால் நெல்லுக்கு பதிலாக அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அரிசி பச்சரிசியை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த பச்சரிசி அப்படிங்கிறது நிறம் சந்திர பகவானுடைய உகந்த, சந்திர பகவானோட அதிபதி யாரு? சிவபெருமான். ஒரே நேரத்தில் சந்திர பகவானோட அருளையும் சிவபெருமானோட அருளையும் ஒரு சேர பெறுவதற்கு ஒரு அற்புதமான தீபத்தை தான் நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் ஏற்ற போகிறீங்க. கூடுமான அளவுக்கு இந்த தீபத்தை பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய 4:30 to மாலை 6 மணிக்குள்ளே ஏற்றுங்க. அப்படி முடியாதவங்க 7-8 மணிக்குள்ளே ஏற்றலாம். கூடுமான அளவுக்கு காலை வந்து பூஜை பண்ணுங்க.
ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் பச்சரிசியை பரப்பி வச்சுக்கோங்க. பச்சரிசியை பரப்பி வச்சு அதை சுற்றியுமே வந்து வில்வ இலையை நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு வந்து அந்த ஒரு அமைப்பு படி, அதாவது இந்த பரப்பி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலும் சரி, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஒரே ஒரு தீபம் மட்டும்தான் நீங்கள் வந்து ஏற்றணும். எந்த திசையில் வந்து நோக்கி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்டு மேலே வைக்கக்கூடிய அந்த பச்சரிசி வைக்கிறீங்க இல்லைங்களா, அதை சுற்றி வில்வ இலை வச்சு அதுக்கு நடுவில் அகல் விளக்கு வச்சு போடுறீங்க. இவ்வளவு தான் இந்த தீபம். ரொம்ப எளிமையாக இது. கிழக்கு வடக்கு பார்த்து இதை வைக்கலாம். எல்லோராலும் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் இது. வில்வ இலை எல்லாம் வாங்க முடியல, பக்கத்தில் வில்வ இலை கிடைக்கல, பரவாயில்ல, நடுவில் பச்சரிசி வச்சு மலர்கள், அதாவது வெள்ளை நிற மலர்கள் இல்லைன்னா தாமரை மலர், நந்தியாவட்டம் மலர், நீல சங்கு மலர், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மலரில் எந்த மலர் கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை பச்சை அரிசியை சுற்றியுமே தீபத்தை ஏற்றுங்க. இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். கூடுமான அளவுக்கு வில்வ இலையை பயன்படுத்துங்க. சரி, இந்த தீபம் மாலை நேரத்தில் ஏற்றுறோம். அதுக்கப்புறமா தீபம் எரிஞ்சதுக்கப்புறம் இந்த அரிசியை அந்த வில்வ இலையையும் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும், எதுவுமே எடுக்க வேண்டாம். தீபம் எரிஞ்ச போது மறுநாள் காலையில் அந்த வில்வ எல்லாமே காய்ந்து போயிருக்கும். அதை அப்படியே செடிகளில் போட்டுருங்க. அந்த அரிசியை மட்டும் உங்கள் மொட்டை மாடியில் காகத்துக்கோ குருவிகளுக்கு இந்த மாதிரி அதை நுணுக்கி எறும்புகளுக்கு இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. இதை வந்து மீண்டும் வந்து பயன்படுத்த வேண்டாம். ரொம்ப எளிமையான தீபமாக இருக்கும். பச்சரிசியை சிவபெருமானுக்கு உரிய வில்வையும் வச்ச தீபத்தை வந்து தீபம் எரியும் போது உங்கள் கோரிக்கைகள் என்னவா இருக்கோ அந்த ஒளிச்சுடர், அந்த தீபம் எரியும் போது அந்த ஒளிச்சுடரை பார்த்து உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கொடுத்த பணம் திரும்ப வரலை, இது மாதிரி பல இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் சிவபெருமான் கிட்ட கேளுங்க. ஒரு நாள் அது எல்லாத்துக்கும் நல்ல வழி பிறக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஓம் ஸ்ரீ சரவண பவ.